આ નહી આયા નહી કાશ ના આ கஷ்டப்பட்டு பயிரெல்லாம் காலகட்டத்தில் இருக்கும் மிருகமெல்லாம் அழித்து விட்டது இப்படியே செய்து கொண்டிருந்தால் நாங்கள் எப்படி இந்த நாட்டில் பிழைப்பது

குடிமக்கள் அனைவரும் விடும் பயிர்களை அடைத்துமே காட்டு விலங்குகள் வந்து அழித்து விடுறன முறை இப்போதே காணகம் செல்ல வேண்டும் அனைத்து முறைகளை வேட்டையாடிவிட்டு விட்டு வெளி திரும்ப வேண்டும்

கொல்லாமல் சொல்லாமல் திரும்பவே மாட்டீர்கள் மாட்டீரல்லாம் எதனா மாட்டீரல்லாம் விடவே கூடாது அந்த மாலை ஒன்று விடுதலாக இருக்க வேண்டும்

நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்புகள் ஆயிரத்தி நூத்தி எட்டு அந்த ஆயிரத்தி நூத்தி எட்டு தலை சிறந்த நோய் குறுகி

Jangan lupa like, share dan subscribe